சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For unto us a child is born, unto us a son is given, and the government shall be upon his shoulder, and his name shall be called Wonderful, Counsellor, The Mighty God, The Everlasting Father, The Prince of Peace. Isaiah 9:6.
ఏలనగా మనకు శిశువు పుట్టెను, మనకు కుమారుడు అనుగ్రహింపబడును, ఆయన భుజం మీద రాజ్యభారముండును. ఆశ్చర్యకరుడు, ఆలోచనకర్త, బలవంతుడైన దేవుడు, నిత్యుడగు తండ్రి, సమాధానకర్తయగు అధిపతి అని అతనికి పేరు పెట్టబడును. యెషయా గ్రంథం 9వ అధ్యాయం 6వ వాక్యం.
நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். Isaiah 9:6. அன்பின் தேவ பிள்ளைகளே, துக்கமுகமாய் இருந்தீர்களோ? இந்த ஆண்டின் இறுதிக்குள் கடந்து வந்து விட்டேன், புதிய ஆண்டிலே என்ன செய்ய போகின்றேன் என்று சமாதான பிரபு நம் வாழ்க்கையிலே பிறந்திருக்கிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றத்தக்கதாக ஒருவர் நம் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, சமாதான பிரபுவே, எங்கள் வாழ்க்கையில் பிறந்ததற்காக நன்றி ராஜா என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். கர்த்தரின் மேய்ப்பரின் சபையின் சார்பில் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you for watching. God bless you.